இல்லையா? இங்கே எவ்வளோ பேர் ஆக்கள் நிற்கிறேன் வேறு இங்கே. வாங்க அண்ணன், ஏன் வந்த நீங்கள்? கடல் பக்கம் வந்தீங்களா?
கடல் உள்ள கொடுத்துட்டாங்க.
ஆ சரி. இங்கே ரோட்டை பாருங்க, என்ன மாதிரி வடிச்சு போய் கிடக்குன்னு. கொண்டு போனால் எந்த நாட்டுக்குள்ள கொண்டு விட மாட்டேன் தெரியாது அவ்வளோத்துக்கு. ஓய் என்னய்யா? ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கயந்தன்.
நான்
நீங்க என்ன பேர்?
கௌதம்.
கௌதம். ஓகே, அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே பின்ன வந்து நிற்கிறோம்?
நாங்கள்
இந்த பின் லொக்கேஷனை பார்த்தா உங்களுக்கு தெரியும், கடற்கரையில் நிற்கிறோம். என்ன அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குப்பத்தை எங்கே இடங்களில் பார்க்க போனால் கடற்கரையில் வந்து கொஞ்சம் பிரபலியமான கடற்கரைனா மூக்கா கடற்கரையை வந்து சொல்லலாம்.
கண்டுபிடிக்கணும்.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து இதை பீச் ஆக்கி போட்டுட்டோம். என்ன பீச்சும் கடற்கரையும் உண்டு தானே என்ன?
ம் அதான்
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தைப்பொங்கலை எடுத்தாலுமே நிறைய சனங்கள், நிறைய மக்கள் வந்து ஒன்று கூடுற இடம். அதே சமயம் வந்து என்ன நிகழ்ச்சினாலுமே ஒன்று கூடுற இடம். அதாவது அந்த ஃபங்க்ஷன்டா அப்புறம் பின்னேரம் போல் எல்லாம் நிறைய பேர் வருவீங்க நம்ம விசேஷங்களுக்கு என்ன, அதாவது இப்போ வருஷங்கள்னாலும் சரி, கிறிஸ்மஸ்னாலும் சரி, அதே சமயம் வந்து தைப்பொங்கல்னாலும் சரி, அப்படி வார ஒரு இடம்ண்டா அந்த இடத்த சொல்லலாம்.
ஓ
ஆனால் இப்போத்த நிலைமையில வந்து இனிக்காலம் இல்லை, அந்த தைப்பொங்கலுக்கு கூட ஆட்கள் வந்து வர மாட்டோம் இந்த இதுக்கு நான் பீச்சுக்கு.
ஏ
ஏன் என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம்.
கடல் அரி இதுல
பட்டங்கள் ஏற்ற இல்லாது இதுல ஏற்றலாம் சரி, ஆனால் கரையில் வந்து ஆட்கள் நின்று தெரியாது, அப்படி இப்படி நிற்கிறதான கூடுதலான ஆட்கள் வந்து வர மாட்டோம். அதாவது இப்போ இங்கே இருக்கிறாங்க கூட வெல்வெட்டுத்துறை அப்படியான இடங்களுக்கு தான் வந்து போவினம்னு நினைக்கிறேன் அநேகமாக. அப்படி இருக்க இப்போ நிறைய பேர் வந்து இப்போ என்னென்னு சொல்றது, குறிப்பாக வந்து இப்போ தைப்பொங்கலுக்கு எப்படி சனம் வருவினமோ அதே அளவு மக்கள் வந்து இப்போ கடற்கரையை வந்து பார்க்கறதுக்கு வர்ற காரணம் அவ்வளோத்துக்கு வந்து என்ன அவ்வளோத்துக்கு என்ன சிதவடைஞ்சிட்டு என்ன, அதாவது கரை இப்போ நினைக்கிறேன் ஒரு 100-150 மீட்டருக்கு முன்னுக்கு வந்து கரை வந்துட்டுது.
நல்லா கிடக்கு.
அப்போ நாங்கள் அதை வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து காட்டி போட்டு வீடியோ வந்து முடிப்போம்னு. அதுக்கு முதல்ல இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
உடனுக்குடன்
இப்போ வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்கே போகிறோங்க கௌதம்?
அந்த கடலை பார்த்து
ஓ சும்மா வந்து பார்ப்போம்.
ஏன் வந்த நீங்கள்? காசியன் வணக்கம். ஏன் வந்த நீங்கள்?
ரோட்டு கிட்ட கடல் வந்து
உண்மையிலே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இவ்வளோ மக்கள் வந்து வந்து நிற்கணும் மட்டும் பாருங்க. இங்கே ஃபுல்லாக வந்து வரிசைக்கு வந்து எங்களோட பைக்கோட சேர்த்து ஃபுல்லாக பைக்கிலேருந்து கார்லேருந்து ஆட்டோலேருந்து எல்லாம் நிற்கணும்.
அங்கால மட்டும் இல்லை, கொஞ்சம் பேர் அங்கால மட்டும் கொஞ்சம் பேர் அங்கால வேற எவ்வளோ
இஞ்சாலே ஒரு ஆட்டோ நிற்கிது. என்ன வேணும் சார்? இப்போ ஏன் வந்த நீங்கள் சொல்லுங்க ஒன்று சார்.
கடற்கரை கடல் பார்க்க சும்மா
கடல் பார்த்துட்டு
எடுத்து போட்டு போறது தான் வாங்கி தராம விடுறீங்களே, தெரியும் தானே.
வீடியோ எடுத்துட்டு ஏதாச்சும் வாங்கி தரதா பிள்ளைகளுக்கு?
கூட்டி கொண்டாந்து வாங்கி தராது
கௌசின் அப்போ நாங்கள் பார்ப்போமா கௌசின்?
ஓ
வாங்க.
இங்கே கடல் பார்க்குறதுக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து நிற்கிறேன்னு பாருங்க.
அது பட்டயம் ஏற்றலாம்.
என்னண்டு
உங்களை பட்டயம் ஏற்றலாம்.
பட்டம் ஏற்றலாம், பட்டம் கொண்டு வந்தால் ஏற்றிருக்கலாம்டா.
ஏங்கடா அங்கே தான்
இஞ்சால ஏற்றிருக்கலாம் தானே இஞ்சால. ஆனால்
அங்கே இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம்.
அங்கே ஏற்றலாம் தான் நாங்கள் தொங்கலாம்.
எங்கே இங்கே அங்கான வந்துருக்குடா ஃபுல்லாக. இங்கே பாருங்க கடலை பார்த்தீங்களா வீனஸ்?
அதான் அந்த பாக்கார
அழகா இருக்கா வீனஸ்? கடல் அழகா இருக்கா?
மூச்சை குத்தி ஒழுங்குச்சுன்னா சரியா?
பெனை குத்திய பெறங்க, பெனை குத்திய.
இதுல போனோம் ஒரு பட்டம்.
இதை பாருங்க, இதான் ரோட்டு. என்னண்டு இங்கே ரோட்டை பாருங்க, என்ன மாதிரி வடிச்சு போய் கிடக்குன்னு. தென்னை மரத்தை பார்த்தியா? இப்போ விழுமண்டு நிற்குதுண்ணே.
என்ன வடிவா இருக்குதானே?
ஃபுல்லாக அவங்க வரிசைக்கு அப்படியே இருக்குதுன்னு அப்படியே ஃபுல்லாக உடஞ்சிட்டு ஆப்பு. என்னண்டு என்ன
இதுல இது இந்த அந்த சரக்கு வந்து நான்
சரக்கேட்டோ அங்கே இல்லை ஊஞ்சால் எல்லாம் அது அங்கே கிடக்குறா.
ஏன் நாங்கள் அதில் பட்டம் ஏற்றுறாங்க.
பட்டம் ஏற்றுறாங்களா? வா போய் பார்ப்போம். இங்கே ரோட்டை பாருங்க, அவ்வளோத்துக்கு வந்து உடைஞ்சு போய் கிடக்கு. இங்கே
அடிக்குது.
அரிச்செல்லாம் வெடிச்சு போய் கிடக்குறா. இங்கே எல்லாம் வெடிச்சு கிடக்கு. இங்கே என்னண்டு வந்தேன் என்ன சொல்லுங்க.
வயிற்றுக்கு விழுந்து
உங்களை காட்டுங்க தாங்க போங்க. முன்ன
ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த ரவுண்டாக வந்து இருக்கிறது. இந்த இடத்த பாருங்க, என்ன ஒரு வடிவாக கிடந்த இடமா காணையில். இப்போ என்ன வடிவில்லாம கிடக்கும்.
இல்ல நடந்து போறது
இல்லை வடிவண்டா என்னண்டு எதை வச்சு சொல்ற வடிவண்டு?
இடிச்சு அவளுக்கு அறிவு
ஆ ஆ ஃபுல்லாக வந்து கரைசல் அப்படி உடைஞ்சு போய் கிடக்கு.
நம்மகிட்ட போட்டுக்காங்க எதிராக
காரணம் என்ன அது தெரியா நான் ஏன் உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்படி தண்ணி வந்து வாரதுக்கான காரணம் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 65 மீட்டர் ஒரு 80 மீட்டர் கிட்ட வேற நான் இங்கே வந்தது. அப்போ அங்கே நிற்கும் தண்ணி.
அந்த காலோட இங்க
நாங்கள் இங்கே இருந்து போகிறதுக்கே கால் உள்ள என்னடா கடல் கரைக்கு வந்து போகிறதுக்கு. ஆனால் கடற்கரை வந்து இப்போ இங்கே வந்துருக்கு. இதில் நிற்கிறதே பெரிய ஆபத்து தெரியுமா? ஏன் சொல்லுவாங்க, ஏன் சொல்லுவாங்க?
ரோடு
உடைஞ்சு விழுந்தா
கொஞ்சம் விழுந்தா
பயமா கிடக்கு.
பயமாக தான் இருக்கு. ஆனால் உண்மையில இது பார்க்கறதுக்கான ஏன் ஞாயிற்றுக்கிழமை? ஆனால் வழமையாக வந்து இந்த பீச்சுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஆட்கள் வாரது, ஆட்கள் வந்து வாரது.
ஓ
ஆனால் இதுக்கு இன்றைய தினம் வந்து ஏன் வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது பார்க்கறது தான் வந்திருக்கிறேன். அப்போ நாங்களும் வந்து அதே சமயம் வந்து ஒண்டா சேர்ந்து நாங்களும் பார்ப்போம். என்ன பிள்ளை இல்லை பார்த்து கட்டுறது இல்லை. கரையில நிற்கிறாங்களே பயம் இல்லாம.
ஆட்டே.
இங்கே என்னண்டு கரையே காணையில, கரை இல்லாத காரணம் என்னன்னு சொல்லுவாங்க. ஆ 65 மீட்டர் கடை வரும் அங்கிருந்து வரைக்கும் கரைக்கு போறோம். என்னத்துக்காண்டி இப்படி வர்றது காரணம்?
இலங்கை அடிய போகுது.
ஆ அப்படி ஒரு வருஷம் வந்து வந்ததே இல்லை. கற்கோல கடலை புரியும் இதை மட்டும் தான் அப்படி வந்திருக்கேன். இது பாக்குறக்கிட்டே போல வேற தென்னம்பிள்ளை அப்படியே அடிக்க தென்னம்பிள்ளை இருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள இன்னும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் குழுது இல்லையா? தென்னம்பிள்ளை அடிக்க அப்படியே அப்படி ஃபுல் இது தெரியுது. அப்படி போட்டபடியா கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இல்லாட்டி மூணு தான் தெரியும். மூணு தேக்கங்களும் இல்லை, தேக்கங்களும் இல்லை. வந்து அங்கே பாப்போம். பார்க்குறதுக்கே கூட பேர் வந்துருக்காங்க. வேணாம்.
ம் மாறி ரங்கினா சரி, என்ன யாரும் கிடக்குறது யாரும் ரங்கினா சரி உள்ள.
என்னண்டா? ஓ ரங்கினா சரி.
பாத்து கடைக்கு பாப்போமே.
ஆனால் ஒத்தருமை வந்தாக்கள் ஒத்தருமை அந்த கரையில வந்து நின்று விளையாடல பாத்தியா? காரணம் என்ன தெரியுமா?
ம்
இழுத்து கொண்டு போயிருமாடாப்பா. மினுது எதுக்கு பக்கம் நீங்க போங்க வாசல்ல. ஏன்டா
ரங்கி பேர்ல
நீங்க போடா வாசல்ல இழுத்து பேர உள்ள இழுத்து கொண்டு வாங்க. உன்னை பார்த்துட்டு மெட்டாக்கள் அபாயம் மட்டும் போட்டு விடலாம் தானே. அவங்க எவ்வளோ பேர் வந்து கொண்டு இருக்கு வந்து
ஓ முன்
அங்கால கூட்டிக் கொண்டு போவோங்க.
போ. ஓகே, அப்படியே வா. அப்படி நாங்கள் காட்டுவோம் சவுக்கு மரத்தை கடலை. இதுல வந்து முதல் சவுக்கு மரம் விளையாண்டது அப்படியே விழுந்து வேரோட அப்படியே கீழே என்ன சவுக்கு வேர் இப்படித்தான் இருக்கு. மடிவா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தெரியுமா? வேணா வேணும் தெரியும்.
பயமா கிடக்கு.
பயமில்லை, வாங்க, நான் நிற்கிறேன், வாங்க. தண்ணி வந்து இழுத்து கொண்டு போனா எந்த நாட்டுக்குள்ள கொண்டு விட மட்டும் தெரியாது தெரியுமா? அவ்வளோத்துக்கு இதாகிறாங்க தெரியுமா? இங்கே மனசெல்லாம் பாருங்க, வண்டிகள் வேற உனக்கு வேற கடை மரம்.
பயமா கிடக்கு. என்ன உப்புலா ஆக்கலேண்ணா தைப்பொங்கல் மாதிரி கிடக்கு.
ஆ அதான் தைப்பொங்கல் மாதிரி தான் கிடக்கு தெரியுமோ? தைப்பொங்கலுக்கு வந்த சனம் மாதிரி தான் கிடக்கு பார்க்க வந்தாங்க.
வேற காட்டி கொண்டிருக்கேன்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு வார சனம் மாதிரி தான் கிடக்கு தெரியுமா? இவ்வளோ சனம் வந்து இவ்வளோ பேரும் வந்து பீச்சு வந்து வீட்டில் சும்மா இருந்துட்டு போறதுக்கு இல்லை, இது வந்து பார்க்கறதுக்கான வந்து அவ்வளோ பேருமே அவனுக்கு
இதை தாண்டி நாங்கள் போனா மக்களே அபாயம். நாங்கள் அதானி வர வச்சு விட்டு நாங்கள் இவர் போட்டும் பாப்போம். இவருக்கு நடந்து நாங்கள் முன் எச்சரிக்கை கொடுப்போம்.
கொண்டு போயிடும் தன்பள்ளியில் இழுத்து கொண்டு போயிரு தெரியுமா? ஏன்னா என்ன செய்வோம், மீன் சாப்பிடாங்க வீடியோ முடிப்போமே.
இல்ல இல்ல முடிக்க வேண்டாம். இவர் எங்களுக்கு சோடா வாங்கி தர போறேன். சரி முடிக்க வேண்டும். வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
சரி அங்கே போங்க.
அங்க போய் யாரை பார்க்கணும்?
பட்டம் ஏற்றுறாங்க, பட்டம் ஏற்றுறாங்க, பார்த்துக்கோ.
ஆ
சத்தம் கேட்குது சரியா? நான் இருக்குன்னு
அது
சரி அங்கே போயிட்டு பார்ப்போம். என்ன பொடியில் பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கிறாங்க தெரியுமா? இங்கே இவங்களும் வந்துட்டாங்க கௌதமாக்களும். அங்கே பார்த்தீங்கன்னா கூட பேர் பாடுறது பேர் கொஞ்சம். டேய் என்னடா இங்கே பெட்டிய பட்டமா? பட்டம் போன போனாங்க பாரு எண்டா.
பட்டம் தரேன் நம்ம வரேன்.
சரியா?
சரி
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ வந்த நாங்கள் இந்த பட்டத்தின் ஒட்டுக்கு என்ன வேற புளியோட்டுன்ற சொல்றது புளியோட்டு இல்லை. இப்படி பட்டம் நான் ஏற்றினா தான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இழுக்க போகிறேன். சரியோ? பட்டம் இதோட போகுதே இல்லை. எனக்கு அங்கே காற்று காணும் அதானடா வாழை கடத்துடா தம்பி.
வாழை கடுத்துடுறாடி.
வாங்க வாடியா, நீங்கள் நீங்கள் குழந்தை பிள்ளை மாதிரி. சரியா? டேய் வாழை இந்த வாழைக்க மாட்டா
கேங்கண்ணா
ஓய்
பின்ன கொண்டு வாடா. ஏன் நீங்க முன்னுக்கு போறீங்க சொல்லிட்டு.
எடுக்க போறேன் நான் அவங்க பேர பட்டத்தை எங்க என்ன காட்டணும் சரியா? தூக்கி ஏற்றப்படி
இல்லை சேரா நீங்கள் பின்னுக்கு போகணும், அங்கே கொடியாம போகணும்.
அங்கே போகணும்.
குட்டி இழுத்து கொண்டு ஓடு.
கொண்டு வர்றது ஒரு ஆள் இழுத்து கொண்டு வர்றது. ஆ சொல்லுங்க, யாரு காட்டு மாடுவேன் இழுத்து கொண்டு வர்றது. சரி,
இதில் ஏறது கேந்தண்ணா பின்னுக்கு போகணும் நல்லா.
அப்ப இல்லை இல்லை கொண்டு வேண்டாம்.
பரம்பரை கூட்டி இதில் ஜூம் பண்ணி இழுத்து கொண்டு ஓட அப்படி பின்னுக்கு இல்லைங்க.
சரியா? எப்படியா டேய் இழுத்துப்படி
ஏது தெரியா ஆளுக்கு இழுத்து கிழக்குங்க ஒன்றும் எப்படி சவுண்டு கேந்தண்ணா?
கை தானே பட்டுதான் எனக்கு நூலை சுத்தி கூட பேச போறாங்க.
ஆ
என்ன நூலை சுத்தி அவனே ஏய் உயராதரா காத்துக்கணும். அதானே அதான் பட்ட வேற என்னடி சும்மா பிடிக்க வரும். யார் பாத்ரூம் போறாரு வரைய பாத்ரூம் வந்து எங்க வரீங்க?
தண்ணி
நீ எங்க போனாலும் காட்டு சரியான சும்மா பண்ணி சரி என்ன இப்படி போகல நீ
பட்டத்தை வாங்கி
என்னடா?
Can பாப்பமே.
சரி நாங்கள் போய் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அங்கே போயிட்டு முடிப்போமே. விட்டுட்டு வாரா
இது தெங்க கொண்டு வரீங்க?
எங்க போட்டு வாரீங்க? ஆ எங்கே போட்டு வாரீங்க?
தண்ணி குடிச்சிட்டு
தண்ணி குடிச்சிட்டு வாரீங்களா? இங்கே எவ்வளோ பேர் ஆக்கள் நிற்கிறது வேறு கொஞ்சம் என்னண்டு சூம் பண்ண போட வேண்டாம்.
ஜூம் பண்ணி போறேன்.
ஏ வாங்க அண்ணன். ஏன் வந்த நீங்கள்? கடல் பக்கம் வந்து நீங்கள்? ஆ சரியா சரி. அப்போ நாங்கள் ஃபைனலாக வந்து வீட்டை போவோம். என்ன சொன்னோம்?
ஓ இது உங்களை வீடியோ மாதிரி
அப்போ வீடியோ முடிச்சு விடுங்க இதோட. சரி ஃபுல்லாக வந்து ஆட்கள் வந்து கொஞ்சம் எவ்வளோ பேர் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். வேறு கொஞ்சம் கடலை பார்க்குறது கொஞ்சம் அவ்வளோ பேர் நிற்கணுமா?
நாங்கள் மட்டுமே இல்லை, கடல் தண்ணி
ம் நான் இப்போ மூக்க பீச்சுக்கு வேற விட்டேன் நினைக்கிறேன். கடைசி எப்போ வந்தோம் நாங்கள்? போன தைப்பங்களுக்கு வந்திருப்பேன், இன்னும் பெறவே இல்லை.
தைப்பொங்கல் வந்தான்.
இப்போ இன்றைய தான் வந்தேன் நான்.
வந்தேன்.
அடுத்த நீங்களே பைக் புதுசா?
ஓ 350 எடுத்துறேன்.
ஆ 3.
3 லட்சம் ரூபா.
சரி அப்போ பின்ன சார் வீடியோ முடிச்சிடுங்க ரெண்டு நேரம். அப்போ இதோட எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள்
சேனலுக்கு விஷயம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி I like பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு
மறக்காமல் இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்ன பாய் சொல்லிங்க. பாய்.
பாய்.
சரி ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க? கருத்து ஏதாவது சொல்ல போகிறீங்களா? பேர் சைக்கிள் நிற்குது ஒன்று உண்டு.
நிற்கிது நிற்கிது. ஒரு கடலை பார்க்க உண்மையில பயங்கரமாக தான் கிடக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ ம் சரி பாய் காட்டி விடுங்க, பாய் காட்டி விடுங்க.
ஆ.